இலங்கையில் பிரசித்தி பெற்ற முருக பக்தர்கள் பாத யாத்திரை தொடங்கியுள்ளது. யாழ்ப்பாணம் தொண்டமானாறு செல்வ சந்நிதி ஆலயத்திலிருந்து கதிர்காமம் நோக்கிய நெடும் பயணம் இது. முருகப்பெருமான் அருளும் தலங்களுக்கு பாத யாத்திரை செல்வது பக்தர்களின் வழக்கம். நம் தமிழ்நாட்டில் பழனி பாத யாத்திரை பிரபலமாக இருப்பது போன்று இலங்கையில் உள்ள கதிர்காம பாத யாத்திரையும் பிரசித்தி பெற்றதாகும். இலங்கையின் தலைநகரான கொழும்புவிலிருந்து சுமார் 285 கிலோமீட்டர் தொலைவில் சிங்களர்கள் வாழும் மலை பிரதேசத்தில் உள்ளது கதிர்காமம் திருத்தலம். Kataragama என்னும் சிங்கள சொல்லே கதிர்காமம் ஆயிற்று. கமா என்றால் கிராமம், கத்தர என்றால் வெப்பம் நிறைந்த என்று பொருள். வெப்பம் நிறைந்த கிராமமான மலைப்பகுதியில் அமைந்திருப்பதால் இத்தலம் இப்பெயரால் அழைக்கப்படுகிறது. இதன் அருகில் மாணிக்க கங்கை எனும் ஆறு ஓடுகிறது. முருகப்பெருமானை இங்கு நேரில் தரிசிக்க முடியாது. ஒரு திரையை கண்டுதான் வணங்க வேண்டும். திரைக்குள் இருப்பது என்ன என்பது யாருக்கும் தெரியாத பரம ரகசியமாகவே உள்ளது. இருப்பினும் கதிர்காம முருகன் ஆலயத்தின் கருவறைக்குள்ளே போகரால் உருவாக்கப்பட்ட அதிசக்தி வாய்ந்த சடாட்சர இயந்திரம் இருப்பதாக கூறப்படுகிறது. அந்த கருவறையில் மந்திர பூசனை எதுவும் நிகழ்த்துவதில்லை. கப்புராலை எனப்படும் சிங்கள இனத்தைச் சேர்ந்த பூசாரிதான் வாய்க்கட்டி பூஜை நிகழ்த்துகிறார். கப்புராலைகளைத் தவிர வேற எவரும் அந்த கருவறைக்குள் அனுமதிக்கப்படுவதில்லை என்பது மரபாக உள்ளது. நம்முடைய மரபில் பழம்பெரும் வழிபாடாக இருப்பது வேல் வழிபாடு. முருகனின் ஆயுதமான வேலை முருகனின் அம்சமாகவே கண்டு தொழுதலே வேல் வழிபாடாகும். இக்கோயிலில் ஆடி மாதம் ஆடி வேல் விழா என்ற பெயரில் பிரசித்தி பெற்ற திருவிழா நடைபெறும். அச்சமயம் ஆலயத்திலிருந்து ஒரு தெய்வீக பேழை எடுத்து வரப்பெற்று அது யானை மீது பவனி வரும். எனினும் அது யாரும் காணாத வகையில் கம்பிளியால் அந்த பேழை மூடப்பட்டிருக்கு. யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, திரிகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை, மோனராகலை ஆகிய 7 மாவட்டங்கள் வழியே 55 நாட்கள் பாத யாத்திரை குழு பயணிக்கிறது. யாத்திரையின் போது சுமார் 98 ஆலயங்களை தரிசித்து 815 கிலோமீட்டர் தூரத்தை நடந்து கடக்கும் இந்த புனித யாத்திரை இலங்கையின் மிக மிக நீண்ட தூர பாத யாத்திரையாக கருதப்படுகிறது.
வனமுறை வேடன் அருளிய பூஜை மகிழ்ச்சி கதிர்காமம் உடையோனே என்று அருணகிரிநாதர் பாடியது போல பல சிறப்புகள் மிக்க கதிர்காம தோனை வணங்கினால் தீரா பிணிகள் தீரும், வாழ்வில் சகல மங்களங்களும் உண்டாகும், நினைத்த காரியங்கள் இனிதே நிறைவேறும். ஹரோஹரா முருகனுக்கு அரோகரா.
ஓம் முருகப்பெருமானே போற்றி. ஓம் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அன்பானவர்களே, இந்த யாத்திரையானது ஒரு புனிதமான யாத்திரை. உலகத்திலேயே இப்படி ஒரு 58 நாள் 815 கிலோமீட்டர் 93 திருத்தலங்கள் 3 மாகாணங்கள் 7 மாவட்டங்களையும் தாண்டி இந்த முருக பக்தர்களும் சிவன் அடியார்களும் ஒற்றுமையாக இந்த நாட்டில் சாந்தி சமாதானம் உருவாக வேணும், பொருளாதார பிரச்சனைகள் அற்று போகணும், ஜாதி மத வேதம் இல்லாமல் மனித நேயத்தை வளர்த்து கொள்ளணும் என்றதற்காக இவ்வளவு முருக பக்தர்களும் சிவன் அடியார்களும் இன்றையில இருந்து 58 நாள் இந்த பூமியில, தெய்வ பூமியில, சிவ பூமியில இப்படி ஒரு ஜாத்திரையை இந்த வேல் கொண்டு செல்லுகிறோம் என்றால் இந்த வேலுடைய விளக்கம் உலக நாட்டில் உருவாகிறது அனைத்து மனிதர்களும் வேல் வடிவத்தில் தான் உருவாகிறார்கள். எந்த நாட்டவர்களாக இருந்தன, எந்த மதத்தவர்களாக இருந்தன, எந்த இனத்தவர்களாக இருந்தன, வேல் வடிவத்தில் உருவாகிற இந்த வேலை கொண்டு இந்த அடியார்கள் இப்படி ஒரு யாத்திரையை கடைப்பிடிக்கிறோம் என்றால் அது நாங்கள் கேட்கிற வரம் கிடைக்கும்.